Welcome to Periyanayakiyamman Real Estate. Arun பேசுகிறேங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா செம்மண் பூமி வடக்கு பார்த்து சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே பூமி தானுங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா 5 HP free service தனியாக வந்துடுங்க. அது இல்லாமல் இந்த பூமிக்கு பிஏபி வாய்க்கால் பாசனம் வந்துடுங்க. வில்லேஜ் ஒட்டி அந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மெட்டல் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. கிட்டத்தட்ட 60 அடி அகலம் பாருங்க. அந்தளவுக்கு ரோடு ஃபேஸ் இருக்குதுங்க. நீங்கள் 1 ஏக்கரா ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா 150 to 200 அடி வருங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. ஒரே பாக்ஸ் டைப் இருக்குதுங்க. பூமி பார்த்தீங்கன்னா ரோடு மட்டத்துக்கே இருக்குதுங்க. எந்த ஒரு குழியும் இல்லைங்க. ஒரே மட்டமான ப்ராப்பர்ட்டிங்க. வில்லேஜுக்கு ரொம்ப பக்கங்க. இந்த பூமியிலேருந்து 2 பூமி தள்ளினீங்கன்னா வில்லேஜ் வந்துடுங்க. வில்லேஜ்லேருந்து பார்த்தீங்கன்னா இது வழியாக தான் குடிநீர் பைப் போகுதுங்க. டேங்கெல்லாம் எல்லா வசதியுமே பண்ணி வச்சுருக்கிறாங்க. நம்ம வாங்கி டெவலப் பண்ணுறக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கெல்லாம் அருமையான இடங்க. சுற்றியுமே வீடு நிறையா இருக்குதுங்க. இந்த லேண்டுலேருந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடுகளும் நிறையா இருக்குதுங்க. ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தானுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் பாஞ்சிட்டு இருக்குதுங்க. இந்த ஏரியாவில் கிரவுண்ட் வாட்டர் லெவல் நல்லாவே இருக்குங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா தார் ரோடு சேன்சல் ஆயிடுச்சுங்க. கூடிய சீக்கிரம் போட்டுருவாங்க. இந்த லேண்டை எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் பெரியவட்டிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. நீங்கள் பெரியவட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் தான் வருங்க. அதே மாதிரி பெரியவட்டிலேருந்து குண்டடம் போகிற ரோட்லேருந்து அரை கிலோமீட்டர் தான் வருங்க. ரெண்டு வழியாக வந்துக்கலாங்க. நீங்கள் 45 லட்சம் 50 லட்சத்தில் தனி சர்வீஸோட நிறையா சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க. அவங்கெல்லாம் இந்த லேண்டை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி செம்மண் பூமி தனி சர்வீஸோட 1.5 ஏக்கரா கொடுக்கறது எங்கேயுமே இல்லைங்க. இந்த இடம் ஒன்று மட்டும்தான் இருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க.
இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா 2 ஏக்கரா இருந்துச்சுங்க. அது சேல் ஆயிடுச்சுங்க. பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா அது ஒன்று தான் இருக்குதுங்க. நம்ம லேண்டுக்கு பக்கத்துலேயே பிஏபி வாய்க்காலும் போதுங்க. அது இல்லாமல் குடிநீர் வசதியுமே இருக்குதுங்க. வில்லேஜ்லேருந்து பைப் இருக்குதுங்க. நம்ம வாங்கினா எந்த ஒரு செலவுமே பண்ண வேண்டியது இல்லைங்க. எல்லா வசதியுமே ஆல்ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இந்த லேண்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 45 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள், இடம் பிடிச்சிருந்தா குறைச்சி பேசலாங்க. தனி சர்வீஸோட எங்கேயுமே இல்லைங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடத்த பார்க்கணுன்னா என்னோடய காண்டாக்ட் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. 8526429040ங்க. நேரில் வாங்க, பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.